பூஜையில இப்போ ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாண பூஜைன்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக பண்றாங்க? நீங்க அது பண்ணியிருக்கீங்களா?
தொட்டப்ப கட்டில நான் அடிக்கிறதுக்கு இருக்கிறேன்.
இப்போ மாந்திரிக பூஜைகள் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து சுடுகாட்டுல தான் பூஜை பண்ணுவாங்க. அது எதுக்கான ரீசன்? ஏன் சுடுகாட்டை செலக்ட் பண்றாங்க பூஜை பண்ண?
நானும் சுடுகாடு தாம்மா எனக்கு ரொம்ப லைக் பண்ணுவேன். நான் ஒரு பூஜையில் உக்காடுறேன்னா எனக்கு அத்தனி ஆத்மாவும் வந்து வேலை செய்யும். அந்த பொணம் எரியுதுனாக்கா எல்லாருமே துணி எடுத்து முகத்தை மூடுவாங்க. ஆனால் எனக்கு அது தெரியல. நான் அதை ரொம்ப சுவாசிப்பேன். எனக்கு பசி அடங்கும், ஏப்பம் விடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. ஒருத்தருடைய குறைய தீக்கிறவன் தாம்மா தெய்வம். நான் இப்போ செத்து போனவங்க குறையுமா நான் சேர்த்து தீக்கிறேனே, அப்போ நான் எங்கே இருக்கிறேன்?
ம் ம். தெய்வத்துக்கு நிகரா இருக்கீங்க.
நான் அதை விட மேலே.
பூஜையில இப்போ ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாண பூஜைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எதுக்காக பண்றாங்க? நீங்க அது பண்ணியிருக்கீங்களா?
இல்லைம்மா,
எதுக்காக நிர்வாண பூஜை பண்றாங்க?
நான் அது இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லைம்மா. அந்த மாரி நிர்வாண பூஜை பண்ணுறவங்களெல்லாம் தொட்டப்ப கட்டில நான் அடிக்கிறதுக்கு இருக்கிறேன்.
ம்.
அதெல்லாம் தப்பான விஷயம். தெய்வமே ஒரு இவங்களை வந்து யாரும் நேரில் பார்த்தது கிடையாது. அம்மாவோட உருவம் இதுதான்றது யாருக்கும் தெரியாது. நம்மளா நம்ம முகத்தை பார்த்து நம்மளா ஒரு கல்லை செதுக்கி இவங்களுக்கு இந்த பேருன்னு சொல்லிட்டு நம்ம வச்சு படைச்சிருக்கிறோம். சரியா? அவங்களுக்கு தெய்வமே நம்ம தான். நம்ம ஒரு ஒரு நாளைக்கும் வழிபாடு பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஒரு சக்தி.
ம், ம்.
சரியா? அப்படின்னும் போது அவங்களுக்கு நம்ம தான் தெய்வம். சரியா? இவங்களுக்கு கருங்கல் சிலையா இருக்கிற அம்மாள் அவங்களுக்கு உயிர் கொடுத்தது நம்ம தான். ஆனால் அவங்க ஒரு அம்மா, ஒரு சக்தியான தெய்வம் தான். அந்த அம்மாவுக்கு தண்ணி ஊற்றும் போது துணி விலகுச்சுனாக்கா அதை நம்மளால பொறுக்க முடியல. அவங்க முன்னாடி ஒரு உயிர் போகிறதும் உயிர் வர்றதும் மானிட ஜென்மத்தை வந்து நிர்வாணமாக உட்கார வச்சு ஒரு பூஜை பண்ணாக்கா அவங்க ஏற்றுக்குவாங்களா?
சாமி அந்த மாதிரி கேட்கல, இருந்தாலும் அப்படி சொல்லி நிறைய பேர் காசு சம்பாதிக்கிறாங்களே அது.
அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக இவங்க நிறைய பேர் வ நிறைய பேர் பிரச்சனைகளெல்லாம் மாட்டியிருக்கிறாங்க.
ம், ம்.
தப்பான விஷயம் அதெல்லாம்.
இப்போ அந்த நிர்வாண பூஜை பண்றேன்னு சொல்றவங்க எதுக்காக அதை பண்றாங்க பெரும்பாலும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அந்த பண்ணதே தப்புன்றமா, அது எதுக்காக பண்ணான்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல.
ம். ம், ம். இப்போ மாந்திரிக பூஜைகள் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து சுடுகாட்டுல தான் பூஜை பண்ணுவாங்க. அது எதுக்கான ரீசன்? ஏன் சுடுகாட்டை செலக்ட் பண்றாங்க பூஜை பண்ண?
நானும் சுடுகாடு தாம்மா எனக்கு ரொம்ப லைக் பண்ணுவேன்.
அது எதனால நீங்க லைக் பண்றதுக்கான காரணம் சொல்றீங்களா?
ஏன் என் இப்போ நான் வந்து ஒரு ஐம்பது நாள் நூறு நாள் பசி, ஒரு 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 மூணு நாள் பசி அடக்க முடியும் ஒரு மனுஷனால்.
ம்.
அந்த மாதிரி ஐம்பது நாள் நூறு நாள் பசியை ஒரே நாளில் எனக்கு பசி அடங்குது அப்படின்னாக்கா, நான் மயானத்தில் உக்காந்து நான் கருப்பு துணியை மேலே போட்டுக்கின்னு, கருப்பாடை நான் மேலே கட்டிக்கின்னு, நான் ஒரு பூஜையில் உக்காடுறேன்னா எனக்கு அத்தனி ஆத்மாவும் வந்து வேலை செய்யும்.
ம், ம்.
அம்மாவை பார்க்கணும், என் பெற்றவங்களை பார்க்கணும், என் கூட பிறந்தவங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ஒருத்தருடைய குறைய தீக்கிறவன் தாம்மா தெய்வம்.
ம், ம். ம்.
நான் இப்போ செத்து போனவங்க குறையுமா நான் சேர்த்து தீக்கிறேனே, அப்போ நான் எங்கே இருக்கிறேன்?
ம், ம். தெய்வத்துக்கு நிகரா இருக்கீங்க.
நான் அதை விட மேலே இருக்கிறேன்.
மேல.
அம் அம்மா எனக்கு கொடுத்த அதை ஒரு வாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மண் வாசனை, அந்த பொணம் எரியுதுனாக்கா எல்லாருமே துணி எடுத்து முகத்தை மூடுவாங்க.
ம்.
ஆனால் எனக்கு அது தெரியல. எனக்கு அது வந்து ரொம்ப, நான் அதை ரொம்ப சுவாசிப்பேன். எனக்கு பசி அடங்கும், ஏப்பம் விடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. இப்பயும் சொல்கிறேனே, இந்த நீங்கள் இன்னைக்கு பேட்டி எடுக்க வந்துக்கிறீங்க, நான் மஞ்சளில் துணி போட்டுன்னு தான் நான் உக்காந்துருக்கணும். ஒரு மரலாடின்னும் போது மஞ்சள் துணி போட்டு தான் உக்காரணும்.
ம், ம்.
இல்லை, எனக்கு பிடிச்சது கருப்பாடை தான். ஏன்னா நான் வணங்குறவோ கருங்காலி,
ம், ம்.
அம்மாவோட உருவமும் கருப்பு தான். எனக்கு கருப்பு போட்டால் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதனால் கருப்பை நான் லைக் லைக் பண்ணாத நாளே இல்லை.
அப்ப சுடுகாட்டுல நீங்க பூஜை பண்ணும்போது அங்க இருக்க ஆன்மாக்கள்லாம் உங்களுக்கு பூஜைக்கு உதவி பண்ணுது.
எனக்கு கூட மாட வேலை செய்வாங்க.
ம், ம்.
இப்போ ஒரு பேயை ஓட்டுறதுக்கு நாலு ஹவர் ஆச்சு அஞ்சு ஹவர் ஆச்சுன்றாங்க ஒரு ஒரு இடத்துலையும். நான் கால் ஹவரில் முடிச்சுட்டு வரேன்னா என்ன காரணம்?
அந்த ஆன்மாக்களோட உதவியோட முடிச்சிடுறீங்க.
கட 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 என்ன மந்திரத்தை சொல்லணும்? இப்போ நாற்பத்தெட்டு ஸ்லோகம் சொல்லணும். அந்த நாற்பத்தி எட்டு ஸ்லோகத்தை பொறுமையாக நின்று நிதானமாக இதுதான் கதை, இப்படி தான் நியாயம், இதுதான்னு ஒரு ஒரு திக்குக்கும் எல்லா கதையுமே பார்க்கணும்.
ம், ம். ம், ம்.
சரியா? அந்த வேலையெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. இப்படி மேலே இருந்து கீழே இப்படி ஏற்றி இறக்கி பார்க்குற செகண்டில் எல்லா வேலையும் முடியும்.
ம், ம். இப்போ ஒருத்தவங்களுக்கு seivinai, சூனியம் அப்படி பண்ணணும்னா, அவங்களோட காலடி மண்ணு, தலைமுடி, அவங்க யூஸ் பண்ற அந்த ஆடைகள் எல்லாம் வச்சு பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா? நீங்க அந்த மாரி பண்ணுவீங்களா?
இப்போ அவங்க இப்போ வந்து புருஷன் சரியில்லைம்மா, என் புருஷன் வந்து வேற ஒருத்தர்கிட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கிறாரு அப்படின்னு வந்தாங்கனாக்கா அவங்கக்கிட்ட அந்த துணியை வாங்குவேன்.
ம். ம்.
உங்கள் வீட்டுக்காரது நான் விருப்பமாக போடுற துணி எதுவோ அந்த துணியை எடுத்துகிட்டு வா, துவைக்காத எடுத்துகிட்டு வாம்மா.
ம், ம்.
அவரோட ராசி, நேரம், நட்சத்திரம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க அம்மாவுடைய பேர், இது நாலுத்தையும் கலெக்ட் பண்ணிக்குவேன்.
ம்.
கலெக்ட் பண்ணிவிட்டு உக்காந்து செய்யும் போது அவங்களுடைய லக்னமோ அவங்களோட நேர ராசியும் அம்மா வழி விட்டானாக்கா அவனுக்கு தேவையான வேலையை செய்து கொடுத்தா நடக்கும்ன்றதையும் சொல்லிவிடுவேன்.
ம், ம்.
இல்லை ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகுன்றதையும் சொல்லிவிடுவேன். ஆறு மாதம் ஒரு வருஷன்றது எனக்கு தேவையில்லாத விஷயம்.
ம்.
முடியும் முடியாதுன்னு வெட்டு பண்ண துண்டு சொல்லு.
அது உண்மதான். தலைமுடி
உண்மை. தலைமுடி, கால் நகம், சரியா, கைரேகை, காலடி மண், அவங்களோட துணி, அவங்க எதனா சாப்பிட்டு போடுறது, அவங்க தலைக்காணி படுக்கிறாங்க, இப்போ தலைக்காணி, நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம். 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 ஓகே. ம். ம், ம். இதெல்லாம் வச்சு ம். இப்போ நீங்க வசியமை, ராஜவசியமைலாம் நிறைய சொல்லியிருந்தீங்க. அதிகார மைலாம். அதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணத கொஞ்சம் காமிச்சிடுறீங்களா?
சரி, இதில் விநாயகர் ஸ்டில் இருக்கும்.
ம், ம். இதோட பேரும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
இதுதான் ராஜவசியமை.
இதுதான் வந்து அந்த அதிகாரத்துல அடையறதுக்கு பயன்படுத்துறது. ஓகே.
இது ராஜவசியமை. இப்போ வாங்கின்னு வந்தது எல்லாமே நம்மக்கிட்ட இருந்தாக்கா மை இப்போ கேரளாலேருந்தும் கொல்லிமலையிலேருந்து வருதுன்னா மூணு மாதம், ஒரு மாதம், ஒன்றரை மாதத்துல காலி ஆகிடும்.
ம், ம். ம்.
இப்போ ரெண்டாவது இப்போ வாங்கின்னு வந்தது.
இத எத்தன பேருக்கு இதுவரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் அறுபது பேர் எழுபது பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க.
ம், ம்.
இவ்வளோ பேர் வாங்கி அந்த மீதியும் இருக்குது.
இதோட அளவு எவ்வளோ குடுப்பீங்க அப்படி ஏதாவது?
இதோடைய அளவு வந்து ஒரு ஊதவத்தி குச்சி இருக்குது இல்லைம்மா, அதிலேருந்து நம்ம ஒரு இதுவாகவே எடுத்துக்கோங்களேன், குழம்புக்கு மஞ்சத்தூள் எவ்வளோ எடுப்போம், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம், ம். ம். ஒரு சிட்டிகை அளவு. ம்.
இது ராஜவசியமை.
ம், ம்.
இந்த பச்சை தடவி இருக்குது, இது அதிகாரமை.
ம்.
அதிகாரமை இது.
ம். இத மட்டும் ரொம்ப பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்கீங்களே.
ஆமாம்,
இத வச்சு என்னென்ன இதுவரைக்கும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறீங்களா?
ஒரு காற்றை இப்படி உக்கார வைக்கலாம் அதிகாரமா.
ம், ம்.
ஏய் எனக்கு வேலை செய்ய உக்காரு அப்படின்னா உக்காரணும்.
இத எத்தன பேருக்கு இதுவரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
நான் இது எனக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறது தேவை.
உங்களுக்கே நீங்க யூஸ் பண்ண ஓகே.
ஆமாம், தேவைன்னாக்கா இப்போ ஒரு கோயில் வச்சிருக்கிறவங்க நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க.
ம், ம்.
இப்போ ஒரு காற்றை வந்து அவங்க ஓட்டுறாங்கம்மா, அது ஓரம் ஒதுங்கி நின்றுடுச்சு.
ம். ம்.
நின்று இங்கே இங்கே உக்காந்து மரல் சொல்கிறவங்க கிட்ட அது கட்டுமானமாக இருந்து நான் இதுக்கு தான் வந்தேன் அதுக்கு தான் வந்தேன்னு சொல்லிடுச்சுன்னா இந்த ராஜவசியமை சரியா, அதிகார மையம் உண்டு அப்படின்ற பட்சத்துக்கு.
ம். ஓகே.
இல்லை உனக்கே அது ஆட்டம் காட்டுற மாதிரி இருந்துச்சுனாக்கா அதை உட்கார வச்சு கேள்வி கேட்குற அளவுக்கு பவர் உண்டு இதில்.
இந்த மை எதுலருந்து எடுக்குறீங்க? இதுக்கு முன்னாடி காமிச்ச அந்த ராஜவசிய மை எதுல?
அதில் இந்த ராஜவசிய மை வந்து ஓனா இருக்குது தெரியுமா?
ம், ம்.
ஓனாவும் முள்ளமன்றி முள், அந்த முள்ளும் அதுவுமே இருக்குது வீட்டில்.
ம்.
முள்ளமன்றி முள்ளுமே இருக்குது வீட்டில்.
ம், ம்.
அது இது எட்டி குச்சி இப்படின்னு ஒரு இருபத்தோரு ஐட்டம் இருக்குது இதில்.
ம்.
அதில் செய்கிறது தான் இது.
இருபத்தோரு விலங்குகள். ம்.
ஆஹா, இருபத்தோரு வேருங்களும் இதில் கூட ஜாயிண்ட் ஆகும்.
ஓகே. ம்.
அப்படி இது வந்து தொட்டா சிலுங்கி செடி, அதோடைய வேர், அதோடைய இலை, அதோடைய பூவு, மலைப்பூண்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸில் இது செய்யுது.
ம். ம், ம்.
இதுக்கு மந்திரங்கள் தான் வேறு. நீ இந்த manthiram,
ஒவ்வொன்னத்தையும் நீங்க மை தயாரிச்சு, அதுக்கு manthiram குடுத்து, அதுக்கு பூஜை மூலியமா சக்தி உருவாக்குறீங்க.
ஆமாம், இந்த தொட்டா சிலுங்கி செடி சொன்னல, இதில் வந்து
ஓகே. ம்.
பேய் கும்பளி, நாய் கும்பளி அப்படின்னு ஒரு சில ஐட்டங்கள்லாம் இருக்குது.
ம்.
அது அப்புறமா வந்து கொல்லிமலையில் பட்டைகள்.
ம். ம், ம். மரப்பட்டைகள்.
ஆமாம், மரப்பட்டை, கரும்பட்டை அப்படின்னு ஒரு நாற்பது ஐம்பது ஐட்டம் இருக்குது.
ம். ம், ம்.
அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன பிட்டு தான்.
ஓகே.
கிலோவாக நம்ம அரைக்கணும்னாக்கா அதுக்கு ஆகும் எப்படியோ ஒரு மூணு நாலு மாதம் கிட்ட ஆகும்.
ம்.
நம்மளுக்கு நாற்பது நாளைக்கு தேவை.
அந்த நாற்பது நாளுக்கு ஒன்ஸ் நீங்க போய் அந்த மையெல்லாம் ரெடி பண்ணிட்டு வருவீங்க.
இவ்வளோதான். ஆமாம், இது இது வந்து குடியை நிறுத்துறது, கை கால் உயிருங்க, சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை, இதெல்லாம் இவங்களுக்கு.
ம். ம். இதோட பேரு என்னன்னு சொல்லிடுறீங்களா?
ஏதோ சாதாரண vasiyammai vasiyammai.
வெறும் vasiyammai. ஓகே.
ஜின்னுடையது தேவையில்லையா?
காட்டிருங்க.
ஏன் அவளை மட்டும் நான் என் கூடயே வச்சுருக்கேன்னா, இது வெளியே இதுமாரி வைக்க முடியாது.
ம், ம்.
இது சாதாரணமாக நடமாடாது. கக்கூசு பக்கத்தில் இல்லை, இந்த கக்கூஸ் பக்கத்தில் பாத்ரூம் போகிற இடம் இருக்குது தெரியுமா?
ம்.
அந்த வாசனையில் தான் உக்காரும்.
ம், ம்.
எங்கே உக்கார வச்சாலும் உக்காராது. பொரியும் கொய்யாக்காய் இதை மட்டும் போட்டால் தான் அதுக்கு பசி அடங்கும். அவங்கள நான் அடித்து வச்சுருக்கேன். ஆண் பெண்
இது உள்ள இருக்கிறது, அந்த கவர் உள்ள இருக்கிறது என்னன்னு சொல்லிடுறீங்களா?
தங்கத்தில் செய்கிற தகடு.
ஓகே. அப்ப இது உள்ள இருக்கிறது ஃபுல்லா கோல்டு.
ஆமாம், இந்த தகடில் ஆண் ஒன்று இருக்குது, பெண் ஒன்று இருக்குது. ஆண் ஜின்னு இருக்குது, பெண் ஜின்னு இருக்குது.
இதை நீங்க எதுக்காக யூஸ் பண்றீங்க? எந்த மாந்திரிகத்துக்காக இதை யூஸ்?
ரெண்டு பேருமே எனக்கு நல்ல விஷயத்துக்கு தான் இருக்கிறாங்க.
உங்களோட உங்களோட பர்சனல் விஷயத்துக்காக இதை யூஸ் பண்றீங்க.
ஆமாம், நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இருக்கிறாங்க என் கூட, வேறு எதுக்குமே இல்லை.
ம், ம். ம், ம்.
வர்றவங்க யாராக இருந்தாலும் குணப்படுத்தி நல்லா ஆக்கணும், அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் இது பயன்படுத்துது.
ஓகே.
அதனால் இது வெளிப்படையாக சாதாரணமாக வெளியே வைக்க முடியாது.
ம்.
என்னோடு உள்ளவே தான் இருக்கணும்.
ம், ம்.
என் பேகு என் பின்னாடி தான் இருக்கும்.
இப்போ கையில ஜின் வச்சிருக்கவங்க வந்து அதுக்கான சரியான பரிகாரங்கள், பூஜைகள்லாம் பண்ணி தான் வச்சிருக்கணும். இல்லைன்னா அது வச்சிருக்கிறவங்களுக்கே வந்து ஒரு ஆபத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இதுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்றீங்க?
நான் மூணு வருஷம் இவருக்காக நான் தவம் இருந்தேன்.
ம், ம்.
தவம் இருந்து இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த புதையல் வேலைகளுக்கு அவங்களுக்கு இவங்க தான் எனக்கு வழி விடுறவங்க.
ம், ம். ஓகே.
அதில் வந்து பாம்பு வந்து அதை காற்று நிற்கும், பூதம் காற்று நிற்கும், ஜின்னு காற்று நிற்கும்.
ம், ம்.
இது மூணுத்துக்குமே மெயினானது ஜின்னு. ஆண் இருந்தாலுமே அந்த வேலையை முடிக்கலாம், பெண் இருந்தாலுமே, ரெண்டு பேருமே இருந்தால் எல்லாத்தையுமே முடிக்கலாம்.
இன்னும் சுலபமா.
அப்படின்ற பட்சத்துக்கு இவங்க வந்து நம்ம வச்சுன்னு இருக்கிற வழிபாடுகள் மட்டும்தான்.
ம், ம்.
இந்த முறைக்கு காலையில் எழுந்துக்கிறேன்னா சூரியன் உதய உதயத்துக்கு முன்னாடி நான் உக்காந்து அவங்களுக்கு தேவையான பொருளை கொடுத்து அவங்களுக்கு சொல்ல வேண்டிய மந்திரத்தை சொல்லணும்.
ம், ம்.
சொல்லி முடிச்சுட்டு எனக்குன்னு என்னுடைய பர்சனல் எனக்குன்னு ஒரு பிரச்சனை, இவனால எனக்கு ஒரு ஆபத்துனாக்கா அந்த இடத்துல நான் உக்காந்து நான் manthiram சொல்லின்னு இருக்கும் போது இவங்களால தான் நான் மனசு கஷ்டமா இருக்கிறேன்னு சொல்லிட்டாக்கா அவங்க குடும்பத்தையே இல்லாத ஆளுக்கு ஆக்குறதுக்கு அதுக்கு உண்டு.
ஓகே.
அதால எல்லா வேலையும் செய்ய முடியும். ஆனால் நான் அதை அதுக்கு பயன்படுத்தலை. இது வரைக்கும் அதுக்கு என்னுடைய முறையை நான் சொல்லலை.
ம், ம்.
காலையில் அவங்களுக்கு manthiram சொல்லிவிடுவேன். அவல் பொரி, அதுக்கப்புறமா கொய்யாக்காய், இந்த மாதிரி நெல்லிக்காய், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருவாங்க டப்பாவில்.
ம். ம், ம்.
இந்த நைட்டு போட்டு வச்சா காலையில் பார்த்தா இருக்காது.
அந்த பழங்கள் எதுவுமே காலையில இருக்காது.
ஒன்று ஒரு பிசுறு கூட அதில் இருக்காது.
ம், ம்.
அழகாக குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி சீராக எல்லாத்தையும் பொறுக்கி முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஃபினிஷ். ஆனால் நான் என்ன கேட்குறேனோ அதை இவங்க மூலிமா எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி நான் கஷ்டமாக இருக்கிறேன், எனக்கு நாலு பேர் வரணும், எனக்கு தர வேண்டியவங்க எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்னா இந்த வேலையை செஞ்சுட்டு அடுத்த செகண்ட் அவங்க வந்து நிற்பாங்க.
அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்ததா இருக்கு.
அது அதுக்கேற்ற வழிபாடுகள் இருக்குதுல்ல, இதுதான் அதுதான் இருக்குது.
ம், ம்.
ஆனால் அதுக்கேற்ற வழிபாடுகள் இருந்தால் தானே அது நம்ம கூட நிற்கும். ஆனால் அதுக்கும் நேரம் சரியில்லை, எனக்கும் நேரம் சரியில்லைனாக்கா அது என்னையுமே அடிக்கிறதுக்கும் ஏற்ற வாய்ப்பும் உண்டு, இருக்குது.
ம், ம்.